Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு புதிய தகவல் வந்து பார்க்க போகிறோம். எதில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலேருந்து இரண்டு புதிய தகவலை பார்க்க போகிறோம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் இந்த மாதம் 1000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்றத பார்க்க போகிறீங்க. அது மட்டுமல்லாமல் புதிய விண்ணப்பத்திற்கான பணிகள் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அந்த பணி என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது தமிழக அரசாங்கன்றத, கூடுதல் பயனாளிகள் சேர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, அந்த தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாதத்துக்கான உரிமைத்தொகை திட்டம் இன்னும் 15ஆம் தேதி ஏப்ரல் 15 வருமா சார், இல்லை வராதா சார்? தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் இந்த தொகை கிடைக்குமா கிடைக்காதான்றது பலவேரோட கேள்வியாக இருக்குது. அதற்கு வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க நியூஸ் என்னென்னா, கண்டிப்பாக இந்த மாதம் ஏப்ரல் 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுபவர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இது தேர்தலுக்கு முந்தையதாக இது தொடங்கப்பட்ட திட்டம் என்பதனால் இதற்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த மாதம் ஏப்ரல் 15ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதுல தான் செக்ரட்டரி, தமிழக சீஃப் செக்ரட்டரி வந்து இந்த தகவல் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய அப்ளிகேஷனுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய தொடக்கத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. அது என்ன தொடக்கம்னா, கூகுளில் போயிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சொல்லிட்டு KMUT சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாக்கா அதுக்கான வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணாமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான நிலை அறிய சொல்லிட்டு உங்கள் விண்ணப்பத்தின் நிலை அறியன்றது கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்ளிகேஷன், உங்களோட அப்ளிகேஷன் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது, இப்போ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிக்கினே இருந்தீங்க, அவங்களுக்கு இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் உள்நுழைவுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பொதுமக்கள் உள்நுழைவில் போயிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் போகலாம். அதாவது ஆதார் எண் உள்ளிடவும், அதனோட ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிங்கனாக்கா இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்துறை வெப்சைட்டில் இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பண்ணதுனால என்னென்னா உங்களோட அப்ளிகேஷன் நிலை தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் புதிய விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் போது அந்த நிராகரிப்பு செய்யறதுக்கான காரணம் பூர்த்தி அடையும் மாதிரி நீங்கள் புதிய விண்ணப்பம் தொடங்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட 4 சக்கர வாகனம் இருக்குது, இல்லை யூனிட் அதிகமாக ஓட்டியிருக்கீங்க, அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க இப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து நிறைய பேர் குறையாவே சொல்லிட்டு இருக்காங்க. தகுதியானவர்கள் மட்டும்தான் கொடுக்கப்படுன்றீங்க, ஆனால் நாங்களாம் தகுதி இல்லாதவர்களான்ற மாதிரி தமிழக முதலமைச்சரிடமே ஒரு பெண் தொழிலாளி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க.
அதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த நடவடிக்கை தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் செய்திருக்காங்க. செய்த தங்கள் ஆதார் எண் எங்களிடம் தரவு பட்டியலில் இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நிலையினால தான் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்ததுன்னா இப்போ உங்களோட ஆதார் எண்ணை இணைக்கும்படி கேட்டிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு தரணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.